Sabari grand, அதுக்கப்புறம் ஹோட்டலா?
அவ்வளவுதான்.
சபரி கிராண்டா?
Sabari grand.
Okay, international hotel, very nice. எல்லாமே இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸா? வாங்க, குட் ஈவினிங். வாங்க, குட் ஈவினிங், குட் ஈவினிங். எல்லாம் கான்டினென்டல் செஃப்பா?
இல்லை sir, multi cuisine.
Very nice, very nice, super super.
Here we will also join.
வாங்க, கேரி ஆன். இது என்ன? What is this?
This one brandy sir.
Brandy, whisky, Royal.
Whisky. Royal Ratham. Royal Ratham sir.
எல்லாம் இந்தியன் பிராண்டா?
ஆமாம் சார்.
இது என்ன?
ஃபாரினோ கொலாபரேஷன்.
இது ஒயினா?
ஆமாம் sir, red wine sir.
Red wine super. அடுத்தது சின்ன
ஆமாம் இல்லை சார், இது வந்து ஒயிட்.
ஓட்காவா? ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஹலோ, சொல்லுங்க. நல்லா இருக்கேன், நீங்க?
இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து சோக் பண்ணி அதோட ஆல்கஹாலோட இதெல்லாம் வந்து இதில் எக்ஸ்ட்ராக்ட் ஆகும்.
ஆ,
எக்ஸ்ட்ராக்ட் ஆகி இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து இதில் இறங்கும். இதில் வந்து நம்ம PlumCake ரெடி பண்ணுவோம் Christmas.
ஆமா, பண்ணிடலாம்.
super super. Ready ready, start.
Yeah. வாங்க. Old monk ready.
Open பண்ணியாச்சு.
Old monk ready. Okay, hold.
என்ன பண்ணணும் அடுத்து? நெக்ஸ்ட்
Okay, hold.
நாங்களும் ஊற்றலாமா?
எல்லாரும்.
Yeah.
Happy Christmas,
Happy New Year.
Happy New Year.
happy new year, happy Christmas.
Advance Happy New Year.
Super. Wait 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 madam. ஊத்து.
Sorry,
இது ஸ்காட்ச் டிராப் பை டிராப் தான் இறங்கும்.
ரொம்ப ஸ்லோவா இருக்குதே.
நான் என்ன பண்ண முடியும்?
Yeah.
Scotch is சிப்பு சிப்பா சாப்பிடுவாங்க தெரியுமா? ஆஹா, என்ன இவ்வளோ ஆட்டம் ஆடுறீங்க? This is Scotch. Chip சிப்பா சாப்பிடுவாங்க வித்து பாயில் வெஜிடபிள்ஸ். சூப்பராக இருக்கும். பர்கோலி, பேபி கார்ன், அடுத்த பேர் என்ன?
Start.
Capsicum, காளான்.
இந்தாங்க மேடம்.
Yeah, you start.
Okay, இப்போ what is the next?
Mix பண்ணுங்கணும்.
Mixing. Very good, super.
இப்படிதான் பண்ணணும்.
கற்றுக் கொடுங்க.
Yeah, come on, come on, come on.
Very nice. அப்பா, என்ன என்ன பழக்கம் இல்லையா?
அப்படியே சாப்பிடணும் தோணுதோ?
அடா அடா அடா,
அப்படியே சாப்பிடணும் தோணுதோ? அப்படியே.
என்ன ஸ்மெல்ஸ் பியூட்டிஃபுல், மணக்குதுல்ல?
இல்ல.
இல்லையா? அப்ப நீங்க குக்கு இல்ல.
இல்ல, நான் குக் இல்ல.
கம கம கமன்னு என்ன மேடம்?
நமக்கு செட் ஆகாது.
தொழில்னு பார்த்தா இதெல்லாம் பார்க்க கூடாது. சபரிமலைக்கு போறவங்க மட்டன் சாப்ஸ்ல மட்டன் கடையில் வேலை பார்க்குறாங்கல்ல, this is our job. இதுக்குதான் கொஞ்சம் கொஞ்சம் பழகிக்கணும்.
அல அல அல.
களவும் கற்றுமர.
அப்படின்னா என்ன
Learn and forget.
Learn and forget.
Photo எடுத்து சொல்றேன், Photo எடுங்க.
Super. Learn and forget.
Okay,
Yeah. Super, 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 super.
Learn and forget.
Okay.
அவ்வளவுதான்.
Okay.
Okay, boss. Right. Yeah.
இது
எவ்வளோ கஷ்டம் அப்பா.
ஆ.
எல்லா குக்குக்கும் செஃப்புக்கும் ஒரு thanks சொல்லுங்கப்பா. இவ்வளோ பெரிய கஷ்டத்தை செய்கிறாங்க. அப்பா, ஒரு நாள் செய்யறதுக்கே இப்படி சொல்றீங்களே,
டெய்லி எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க.
அவங்களுக்கு ஒரு thanks சொல்லுங்க.
Thanks சொல்லிடலாம்.
Very nice.
அப்படியே சாப்பிடலாம் போல.
சைனீஸ் மாதிரி இருக்கு.
சைட் டிஷ் மாதிரி இருக்கு.
நானுமே இப்படிதான் சாப்பிடணும் போல இருக்கு.
உண்மைதான்.
அப்பதான் highly hygienic food.
yeah. ஆமா.
This is for very hygienic food. அப்பா, இது ஒரு டெக்னாலஜி போல இருக்கு.
Yeah, great.
This is for latest technology for creators, cinema கிரியேட்டர்ஸ்க்கு இது ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி. ஆனால் எவ்வளோ அழகாயிடுச்சு பாருங்க. பியூட்டிஃபுல். எங்க மேடம் ரம்யா, வாங்க இங்க.
இங்கதான் இருக்கேன். வேண்டாம்,
இது அப்படியே இது பண்ணுங்க, ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி இந்த ஸ்காட்ச் எல்லாம் மிங்கிள் பண்ணி அவங்க எப்படி செய்யறாங்க பாருங்க. Come on, come on on this stage.
எனக்கு பழக்கம் இல்ல. இந்த இவர் பண்ணுவாரு.
எப்படி அப்பா work hard.
விமல் விமல் Work இருந்தோ அவர் பண்ணிட்டாரு பாருங்க.
Alcohol. Come on the stage. Ah, beautiful.
Happy Christmas, Happy New Year, Happy New Year.
Happy Christmas. This is for British style, right? இது ஸ்காட்லாந்து ஸ்டைலா? இது எங்க பேர்ன் ஆச்சு இந்த style?
UK style.
அது European style and British Scotch style.
European, western.
Okay, prepare பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம்.
Finish up. அவ்வளோதான் sir.
Very madam,
நான் ஆக்சுவலி வீடியோ கால் பண்ணிட்டேன்.
very nice. So 60 years plus இதை சாப்பிட்டாலே போதும் போல இருக்கு. அபவ் 60 இயர்ஸ்.
அப்ப 60 டேஸ் கழிச்சு வந்து சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
60 டேஸ்க்கு அப்புறமா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
நியூ இயருக்கு தவறாம வந்துடணும்.
இது என்ன அப்சர்வ் பண்ணலையே,
நியூ இயர்க்கு தான் வரும்.
இல்ல இல்ல, பண்ணிட்டு இது பண்ணி வச்சுட்டோம்.
இல்லை, இதை வந்து
அப்படியே சாப்பிடலாம்.
இல்லை சார், இந்த பிளாஸ்டிக் டப்பில் வந்து சோக் பண்ணுவோம்.
ஆ ஆ
ஒரு 45 days 50 days soak பண்ணி
பர்மெண்டேஷனுக்காக.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து PlumCake ரெடி பண்ணுவோம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இதை அப்படியே சாப்பிட்டா 60+ பீப்புளுக்கு என்ன இது நெகட்டிவ் என்ன, பாடிக்கு என்ன டேமேஜ் ஆகும்?
டேமேஜ்னா சுகர் இருக்குது.
இது எங்கே சுகர் இருக்கு?
ஆமாம், சுகர் இல்லை, ஆட் பண்ணுவோம் நாங்கள், சுகர் ஆட் பண்ணுவோம்.
இல்லை,
ஆல்ரெடி இதில் கண்டென்ட்டு சுகர் இருக்குது.
இப்படியே சாப்பிட்டா என்ன வந்து பிளஸ் ஆர்
டூட்டி ஃப்ரூட்டி.
இப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கு.
மைனஸ் கேக்குறாங்க.
This is international technology. Dry fruits all hygienic with scotch, correct?
ஆமாம் சார்,
அப்போ அதை அப்படியே எடுத்து கொஞ்சம் ஸ்பூனில் சாப்பிட்டோம்னா பாடிக்கு எதுவும் டேமேஜ் வருமா?
டேமேஜ் சார், ஹெல்த்தி தான் சார் இது.
Very healthy.
Cashew nut, almond, அதுக்கப்புறம்.
இதெல்லாம் இது ஒரு ஸ்டைல் ஆஃப் குக்கிங் சூப்பர். அதனால தான் சொல்கிறேன், இப்படியே சாப்பிடலாம். அபவ் 60 பீப்புள், நீங்கள் அபவ் 60 போது இந்த மாதிரி சாப்பிடுங்க. என்ன ராவாக சாப்பிடாதீங்க. ராவாக சாப்பிட்டா ஆர்கன்ஸ் எல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷனாக போயிடும், அவுட் ஆஃப் ஆர்டராக போயிடும். இப்படி சாப்பிடும்போது ஓரளவு safe. British style. Thank you.